திருவரு செல்வமே தருங்கலை தெய்வமே, திருவரு செல்வமே தருங்கலை தெய்வமே, அறப்பொருள் இன்பம் இவை.
அறம்பொருள் இன்பம் இவை.
அறப்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உனதருளை. அறப்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில், அறப்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உனதருளை கருணை செய் சரஸ்வதியே.
அறம்பொருள் இன்பம் இவை. அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில். அறம் பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில் அருளை கருணை செய் சரஸ்வதி.
கல்வி கூறிய ராணி வெள்ளை துகில் வாணி, கல்வி கூறிய ராணி வெள்ளை துகில் வாணி, கருணை செய் சரஸ்வதியே.
கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வாணி, கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வாணி, கருணை செய் சரஸ்வதியே கலைவாணி.
இயலிசை நாடகம் தமிழ் என்ற மூன்றிலும், இயலிசை நாடகம் தமிழ் என்ற மூன்றிலும், இகபரம் இரண்டிலும் கலைஞர் வாழ்விலும்,
இசை நாடக தமிழ் என்ற மூன்றிலும் இகமரம் இரண்டிலும்
கலைஞர் வாழ்விலும்
அயன்திருநாவிலும் அமரர் உலகிலும்
அயன்திருநாவிலும் அமரர் உலகிலும் நிறைந்திருப்பவளே,
நிறைந்திருப்பவளே,
நிறைந்திருப்பவளே, நீடு தங்க வேலன் பாடும் பத பொருளே, நிறைந்திருப்பவளே நீடு தங்க வேலன் பாடும் பத பொருளை கருணை செய் சரஸ்வதியே.
கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வாணி, கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வாணி, கருணை செய் சரஸ்வதியே, சரஸ்வதியே,
கருணை செய் சரஸ்வதியே.
கருணை செய் சரஸ்வதியே.
பிரதானி கருணை செய் சரஸ்வதியே.
கமலாசனியே கருணை செய் சரஸ்வதியே. காயத்திரியே ஜெயபாரதியே கருணை செய் சரஸ்வதியே.
காயத்ரியே ஜெயபாரதியே கருணை செய் சரஸ்வதியே.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்கத் தக வேண்டும் மருத்துவ பொருளை கற்க கசடற கற்பவை கற்றபின் கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்கத்தக வேண்டும் மருத்துவ பொருளை கருணை செய் சரஸ்வதியே.
கற்கக்கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகையென உரைத்திட கருணை செய் சரஸ்வதியே. கற்கக்கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகையென உரைத்திட கருணை செய் சரஸ்வதியே.
காவியத்தில் ஓவியத்திலே வரும் ஞாபகத்தில் உரை சாரதியே. இவ்விதத்திலே புகழ் நீண்ட சீலர் குதவும் காரணி. கபிலியே கலைத்தாயே
கலைத்தாயே
கதினியே கலைத்தாயே கனிவுடன மனமகிழ தருணம், கனிவுடன மனமகிழ தருணம், கனிவுடன மனமகிழ தருணம் கருணை செய் சரஸ்வதியே. கல்வி கூறிய ராணி
வெள்ளை துகில் வாணி கல்வி கூறிய ராணி
வெள்ளை தூகில் வேணி கருணை செய்
சரஸ்வதியே சரஸ்வதியே.
இச்சபையில் கூடியிருக்கும் அன்புள்ளம் கொண்ட பெரியவர்களுக்கும் அருமை தாய்மார்களுக்கும் எதிர்கால இளைஞர்களுக்கும் கண்ணும் கருத்துமாக காவல்கார் கொண்ட காவல்துறை அதிகாரிகளுக்கும் மற்றும் எனக்கு கற்றுக் கொடுத்த ஆசானவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு என் கதை பணியை துவங்குகிறேன். முருகா முகுந்தன் மல் மருகா முன்னவனா மூத்தவனா அனைவருக்கும் முதல்வனாய் விளங்கும் கணபதிக்கு பின் பிறந்தவா முருகனே, செந்தில் முதல்வனே, மாயன் மருகனே, ஒரு கை மோன் தம்பியே, உன்னுடைய தண்டைக்கால் எப்போது மறவாது நம்பிய வாழும் இக்குறிஞ்சில கொற்றவனுக்கு மகளாக பிறப்பெடுக்க வைத்தாய். நம்பிக்கை மகளாக பிறப்பெடுக்க வைத்து நற்றமிழ் மொழியை அனைத்து மக்களும் என்னை செல்லமாக ஒவ்வொருவர் இல்லத்திலும் உள்ளவர் இல்லத்திலும் நல்லதொரு இடமிட்டு அனைவரும் வள்ளி வள்ளி என்று அழைக்க பெற்று பற்பல வல்லவரிடம் கல்வி பயின்று கற்ற இடத்திலும் அன்பு மகளாக என்னை பெற்ற இடத்திலும் சுற்ற இடத்திலும் பேரு புகழும் பெற காரணமாயிருந்த கந்த பெருமானுக்கு நன்றி சொல்லத்தான் வேண்டும். மேலும் இக்குறிஞ்சில கொற்றவனுக்கு மகளாக பிறந்து தட்டி தட்டி தாவி குதித்து விளையாடும் பிள்ளை பிரயாணம் கடந்து துள்ளி திரியும் பள்ளி பருவத்தில் கூட பிறர் என்னை நினைக்காது. வள்ளி என்ன பெயருக்கு தகுந்தாறு போல பெரியவர் முதல் என்னிலும் சிறியவர் வரை யாரையும் பயக்காது. வாழ்வு கொடுத்த வடிவுள்ளவனை என்னாலும் மறவாது வாழ்ந்து வருகிறேன். இப்பேற்ப பெருவாழ்வு இந்நாளும் இனி என்னால் நிலைத்திருக்க நீதான் அருள் செய்ய வேண்டும்.
ஐந்து வேதத்தில் அரியாபுரத்தில் வாழ்வதில்லை என்று வரம் கொடுத்த வடிவருவா உமது தாழ்மாத பதமணி எமது பணியை துவங்குகின்றேன்.
இங்கு வள்ளியாக நடித்துக் கொண்டிருக்கும் அன்பு சகோதரி லட்சுமி பிரியா அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பும் விழா குழுவின் சார்பும் பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. நன்றி சொல்பா. அங்கிட்டு குடியா.
எனக்கு பொன்னாடை பத்தி கௌரவப்படுத்திய ஊர் பொதுமக்களுக்கு எனது சார்பாகவும் எனது கலை சார்ந்த கலைக்குழுவினரும் நன்றி, நன்றி கடந்த வணக்கம். உப்பு காத்து ஊத காத்து சுத்தும் கடலும் வரதப்பா சத்தியமா கோயில் கொண்ட சுப்பையா, இந்த குப்பத்துக்கு குல விளக்கு நீயையா. வாட காத்து வீச பார்த்து அலையை எடுத்து வளைய போ மீன் பிடிக்கும் தொழில் நடக்குது சுப்பையா, கரை மீண்டு வர காவல் உந்தன் வேலையா. திருச்செந்தூர் ஆண்டவனே வேல் முருகா, தினம் உனக்கு நன்றி சொல்வோம் மால் மருகா, திருவடியில் தவம் இருப்போம் வேல் முருகா, தீர்ப்பெழுது நலமெனவே வடிவழகா. உப்பு காத்து ஊத காத்து சுத்தும் கடலும் வரதப்பா சத்தியமா கோயில் கொண்ட சுப்பையா, இந்த குப்பத்துக்கு குல விளக்கு நீயா. சமுத்திர போன மச்சான் செவதோட திரும்பி வர சமுத்திர சாமி உண்ட சந்நிதியை வேண்டி நின்றேன். சமுத்திர போன மச்சான் செவதோட திரும்பி வர சமுத்திர சாமி உந்தன் சன்னதியை வேண்டி நின்றேன். ஒத்தையில தவிக்க விட்டு பெத்தவுள்ள உறவை விட்டு கடலுக்கு போன மச்சான் கரையேற ஏந்தி நின்றேன். காத்து கொஞ்சம் பலமடைஞ்சா கட்டு மரம் ஆடும் ஐயா, ஏழை எங்க குடிசையெல்லாம் வெட்டு வெளியாகும் ஐயா. செந்தூரில் நீ இருக்க என்ன குறை நேரும் ஐயா, கோயில் மணி கேட்டிருந்தால் வாழ்வில் துன்பம் வலையில் வந்து விழுந்திடணும் மீனு, விலை போனா பசிக்கிறது சோறு. உப்பு காத்து ஊத காத்து சுத்தும் கடலும் வரதப்பா சத்தியமா கோயில் கொண்ட சுப்பையா, இந்த குப்பத்துக்கு குல விளக்கு நீயா. வாட காத்து வீச பார்த்து அலையை எடுத்து வளைய மீன் பிடிக்கும் தொழில் நடக்குது சுப்பையா, கரி மீண்டு வர காவல் உந்தன் வேலையா. திருச்செந்தூர் ஆண்டவனே வேல் முருகா, தினம் உனக்கு நன்றி சொல்வோம் மால் மருகா.
வேல் முருகா மால் முருகா
திருவடியில் தவம் இருப்போம் வேல் முருகா, தீர்ப்பெழுது நலமெனவே வடிவழகா.
வேல் முருகா வடிவழகா
வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா
வேல் முருகா வெற்றி வேல் முருகா.
வேல் முருகா வெற்றி வேல் முருகா. கந்தனை பணிந்து காரியம் தொடங்கியிருந்த போதிலும் காவிய கதாநாயக விளங்கும் திரிபுர சுந்தரை அவதரித்து காளி என்றும் நீலி என்றும் சக்திகிரி சூலி என்றும் சண்டனை முண்டனை அளிப்பதற்கு சாமுண்டீஸ்வரி எனவும் கருமாரி உருமாறி உலகம் எபகாரியாக விளங்கும் தாயவளே தூயவளே துதித்து பதமேறும் பாக்கியமதை பெறுவோம். மாரியம்மா வரமளித்த உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரம் குவித்து வேண்டுகின்றோம் காத்திடுவாள் கருமாரி, காத்திடுவாள் கருமாரி.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா,
மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா.
மாரியம்மா
எங்கள் மாரியம்மா,
உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா.
நேரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதன் உண்டதையே தஞ்சமென கொண்டு,
நேரிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதை தஞ்சமென உன்னிடமே தந்து,
கூறும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று,
வரம் யாவும் தந்திடுவாய் என்று
கூறுதம்மா அந்த திரு கூட்டமெல்லாம் இன்று,
இங்கு கூடுதம்மா அந்த திரு கூட்டமெல்லாம் இன்று.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா,
உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
திருச்சாம்பலம் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதாம், தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதாம்.
திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதான்,
தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதாம். கருவாத வாழ்வில் எல்லாம் வல்லமும் பெருகுதா.
இங்கு வருவார் நம் வாழ்வில் எல்லா வளமும் பெருகுதான்.
வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் வருவதா.
நம்மை வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் பெருகுதான்.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா.
மாரியம்மா.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா. சரி, இருந்தாலும் தாயிற் சிறந்த கோயிலே தந்தை செல்விக்கு மதுரை இல்லை இருக்காங்க என்பதற்கிணங்க தாயின் தன்னையே வாங்காம எந்த வேலையுமே செய்யக்கூடாது.
பெரியப்பாவா?
இவ்வரங்க மேடையிலே வள்ளி நாயகா நடிக்கும் எனது அருமை மகள் லட்சுமி பிரியா அவர்களுக்கு எனது சார்பாகவும் எனது குடும்பத்தினர் சார்பாகவும் இந்த பொன்னாடையை பொருத்துகிறேன்.
பாஞ்சா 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 உள்ள இருக்கா? ஆ சொல்லி விடுங்க. பூக்காளி இருக்கா அப்புறம் எங்க மகாளி?
அத்துடன் இந்த 100 ரூபாயை அன்பளிப்பாக வழங்குகிறேன். எனது அருமை பேரன் அன்பு சொல்லும் ஆள்.